இதோ வரா வரா வந்து.
ஏய், ஆட்சி சுறுசுறுப்பா இருக்க வேண்டும், விறுவிறுப்பா இருக்க வேண்டும், சட்ட திட்டம்லாம் மாற்றி அமைக்க வேண்டும்.
எப்படிங்க எப்படிங்க?
எப்படி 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 எப்படிங்க? சரி.
ஏய், புதிய ஆட்சி,
ஓ,
அப்படியாங்க?
ஆட்சியில குற்ற குறைய இருக்கக்கூடாது, சட்ட திட்டம் மாற்றி அமைக்க வேண்டும்.
அப்படியா ஐயா? எப்படி எப்படி?
வயது முதிர்ந்தவர்களாக எங்க அப்பா எவ்வளவு சம்பளம் கொடுக்கிறாரு?
1000 ரூபாய் கொடுத்தாரு.
1000 ரூபாய் கொடுத்தா அவங்களுக்கு கட்டுப்படி ஆகும்.
கட்டுப்படி ஆகுது. மொத்தம் சிகரெட்டு தான் ஆகுது.
நானா பீடி குடிக்கிறதில்ல, இப்ப சிகரெட் சிகரெட் குடிக்கும்.
சிகரெட் பிடிக்கிற நீ?
ஆமா
ஏய், நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்றேன்?
இந்த சொன்னீங்க கட்டு பிடிங்க.
கட்டுப்படி ஆகிறதா உங்களுக்கு?
ஓ, 1000 ரூபாய் கட்டுப்படி ஆகாதுங்க.
அதனால இன்னைக்கு வந்து போடுறா 3000 சம்பளம்.
அரே,
3000.
நாலுல இருந்து 3000 சம்பளம்.
ஆமா ஆமா.
ஐயா வந்தாரு, ஏத்துட்டாரு.
அது மட்டும் கிடையாது, தாய்மார்கள் அவங்க ஒரு குறையில்லாத பார்த்து சும்மா இருக்க மாட்டேன்.
தாய்மார்கள் அப்படி அப்படியாங்க.
ஏய், அவங்க ஏதோ குறை இருந்தா சொல்றாங்க.
ஏங்க அவங்க தான் பெரிய கொடிய.
பெரிய குறையா?
ஆமாங்க.
என்னடா குறை?
ஏன் தெரியுமா? உங்க அப்பா வந்து தெரு ஒரு கொயா போடுகிறாரு.
போட்டிருக்காரு.
ஆமா, 4 மணிக்கு கொடை வைக்கிறாங்க. 4 மணிக்கு கொடை வைக்கிறாங்க. 4:30 மணிக்கு தண்ணி விடுறோம்.
ஓ, என்னடா பண்ணுவோம்?
அவன் போய் பார்க்கணுமே. ஏய் ஓத்தா, நான் தான் நீ முன்ன கொடை வச்சேன்.
ஐயோ,
எந்த ரொம்பணும் முந்து ரொம்பணும்.
என்ன என்ன தரணும்?
சண்டை போடுறாங்க.
கொயாவோட சண்டை. ஏன் தெருக்கு ஒரு கொயாங்குது, ஆனால் சண்டை வருது.
எதுக்கு தெருவுக்கு ஒரு குழா இருக்கிறது, அதனால சண்டை வருது.
ஆமாங்க.
இப்ப சொல்ற எல்லாம் கேட்டுக்கடா. வீட்டுக்கு ஒரு குழா போடுறோம்.
வீட்டுக்கு ஒரு பையன் போட்டுனா அவங்க தனியா பிடிப்பாங்க.
என்ன பண்ணுவாங்க?
அவங்க வாய மரத்துக்கும் பூச்செடிக்கும் பாய வைப்பாங்க. அவங்கள ஏஞ்சி கீழே போய் கிடக்கும்.
எங்கன்னா பாய் போறோம் ஐயா, எங்கன்னா போய் போறோம். ஐயா ஆட்சிக்கு வந்தாரு, புதுசுலாம் போட்டாரு.
சரி, நாளைக்கு ஒரு நாலுல இருந்து வீட்டுக்கு ஒரு கொய்யா.
ஆ சரிங்க.
அது மட்டும் கிடையாது, இது எங்க வீட்டுல என்ன நடந்தது?
ஆ இன்னைக்கு ஃபங்க்ஷனு.
ஃபங்க்ஷன் நடந்தது. அதுக்கு என்ன தெரியுமா காரணம்? குடி என்பதே இருக்கக்கூடாது.
இல்லாததா
சட்ட திட்டத்தை ஒழிச்சிட்டேன்.
எம்மா புண்ணியம்.
யாருமே வரல முன்னேற்றம்.
யாரும் குடிச்சிங்களா? குடிக்கவே இல்லை.
ஆனா சத்தியமா எவ்வளவு புண்ணியம் பண்ணேன். உனக்கு போய் கடவுள்
ஏய், இது போல என்ன அடிக்க இருக்கணும். குடி என்பது என்ன ஆட்சியில் இருக்கக்கூடாது. யாரா குடிக்கிறாங்களா?
நான் சீசு கரமான வாசனையே எனக்கு பிடிக்காது.
ஏண்டா?
ஐயோ ஐயோ, எப்படா காய் குடிக்கிறீங்க?
ஐயோ,
எனக்கு வாசனையே பிடிக்காது. மூக்கு பிடிச்சி தான் குடிப்பேன்.
ஏய், என்னுடைய ஆட்சியில குடி என்பது இருக்கக்கூடாது.
110 ரூபா கொடுத்து சாப்பிடலாம்.
சரிங்க.
எங்க அப்பா எத்தனை மணி நேரம் கடை திறக்கிறார்?
அப்பா 8 மணி நேரம் கிடக்குறாரு.
8 மணி நேரம்.
8 மணி நேரம் கடை திறந்தா இவங்களாம் வாங்கி வச்சு குடிக்காது. என்னடா பண்ணுவான்?
என்ன பண்ணோம்? ஆ சரிங்க சரிங்க.
ஏய், குடி என்பது இருக்கக்கூடாது. இழுத்து மூணு நாள் கடையில
ஏய், இன்னைக்கு லீவு மாதிரி நாளைக்கு கடை லீவ் போடாரு.
ஆ
என்ன பண்ணி தெரியுமா? ரெண்டு கேஸ் எடுத்துமா நம்ம பிள்ளைகளை ஓட்டலாம்.
விநாயகர் ஓட்டு போது எனக்கு 10 போச்சு.
சத்து தானே ஓட்டி விடலாம்.
நல்லா இருக்கா?
அஞ்சு கிடக்கு.
இன்னைக்கு அவன் தெளிவாகிற ஆளு. சரி போகட்டும். அப்படி மீறி யாராவது குடிச்சாலும் வச்சுக்க, தூக்கி உள்ள போடுறான்.
அதுக்காக தப்பக்காரன் அவன் தான் தூக்கி உள்ள போடணும்.
அவன் தான் குடிக்க மாட்டானா?
அவன் தான்.
சரி போகட்டும். டேய், என்னுடைய தங்கை மலர்வன சென்றாலே அவளுக்கு என்னடா ஆச்சு?
ஆமாங்க ஆமாங்க. சரி.
ஐயோ ஐயோ ஐயோ
ஏ செல்வம், என்னப்பா நடக்குது?
ஒண்ணு இல்லப்பா, இந்த பொண்ணு ஒரு 6 மாசம் பரோடா கடை வேலை செஞ்சிருந்தா.
ஆ ஆ பரோட்டா கடையில.
அங்க மாவு பெய்யல பரோடா கடை அந்த மாவு வந்து சில பார்த்தோன்னு அப்படியே போடு வாரி.
ஆமா. ஆ
அண்ணா
இன்னும் 4 வாரி பெய்யுங்க, என் மூத்திர கோயை வச்சு போட்டு இருக்கும். அந்த மாதிரி பெய்யறாப்பா.
அண்ணா, ஏன் கூட பிறந்த அண்ணா?
அக்காடி என் கூட பொண்ணு என் பருப்பே.
அண்ணா, நான் எப்படி நான் என் வாயால சொல்லுவேன் அண்ணா?
அக்காடி வானா வானா, நீ வாயாலே சொல்லாத, நீ சூத்தால சொல்லு.
அண்ணா, எனக்கு இஞ்சி வித்தா பிஞ்சாராங்க, எனக்கு இஞ்சி வித்தா பிஞ்சாரங்க, இறங்கலண்ணா கொஞ்சம் இறங்க,
அக்கா இறங்கலாம் குஞ்சு இறங்குமா? என்ன குஞ்சு இறங்குனீங்களா?
எனக்கு வண்ண பூமேனியடா,
நீ ஒன்னான வச்சுக்கியாடி,
எனக்கு தும்ப பூமேனியடா,
நீ துணுங்களை வச்சுக்கியாடி,
எனக்கு பட்டு பூமேனியடா.
நீ பாப்பான வச்சுக்கியாடி.
அண்ணா, நான் பொண்ணா பிறந்த கொல்ல, நான் பொண்ணா பிறந்த கொல்ல, ஒரு புடி மண்ணா பிறக்கலடா.
அக்கா நீ இப்படி மண்ணா போனேதா ஒடியாரி பானை சத்தி செஞ்சிருப்பாரு. அக்கா ஓ
அண்ணா, எனக்கு கேப்பாரு இல்ல.
அதுதான் உண்மைதான். உனக்கு கேப்பாரு இல்ல, தள்ளிக்கிட்டு
பாப்பாரு இல்ல.
பாப்பாரு இல்ல.
என்னப்பா?
2 மாசமா சும்மா இருந்தேன்.
அதனால
2 மாசம் கருப்பு தீர்ந்து போச்சு பாரு.
ஏண்டா தங்கச்சிக்கு என்ன ஆச்சு? பாருங்கன்னு சொன்னா என்ன பண்ணீங்க?
வா, நீ மரவனை போனியே, அவங்க தங்கச்சி என்ன ஆச்சா ஏதாச்சா பயப்படுறாரு, நீ ஐயோ உட்கார வச்சுக்கிற.
போண்டா அம்மா வந்துட்டாங்க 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 வந்துட்டாங்கடா.
என்ன அம்மா மறைய கட்டு போறான். இப்பதான் அம்மா வந்து போனாங்க, பாத்துக்கிறோம், வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
போண்டா,
நான் அம்மா மலரான சோளத்துல ஆடி பாடிக்கொண்டே போனோமா.
நீ அம்மாவும் மழவன போனீங்களா?
அம்மா திடீர்னு வயிறோட கீழே உக்காந்தாங்கடா.
அம்மா அப்புறம்
நாங்க என்னன்னு பார்த்தோமா.
பாத்தியா?
அம்மா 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 வயசுக்கு வந்துட்டாங்கடா.
அம்மா அம்மா அம்மா.
அது உங்க அம்மாவாத அம்மா அம்மா நீங்கிற
அவங்க தங்கச்சி வயசு
குழந்தை வயசுக்கு வந்துக்குதா?
என்னப்பா என்ன வெயிட்?
குழந்தை வயசுக்கு வந்துக்குதா பாரு.
ஏய்
இல்ல இல்ல இல்லப்பா, அந்த கம்மியாருக்கு போன பொண்ணு யாரு கேட்டு வயசுக்கு வந்தா?
ஏய்
யார கேட்கணும்?
இந்த ஊரு தலைவர் கேட்கணும், உப தலைவர் கேட்கணும், பெத்திரார் கேட்கணும், இல்ல பெட்டிக்காரர் கேட்கணும், இல்ல மெத்தக்காரர் கேட்கணும்.
ஐயோ ஏய் ஐயோ, யார் வழக்கு யார் வழக்கு மாதிரி
அவன் ஒண்ணுங்கிறான் உனக்கு மாதிரி அவன் அப்படி இல்லையா? நம்ம பொம்மை பசங்க ரெண்டு பசங்க பொண்ணு பசங்க
பொட்ட பசங்க.
பொட்டை பசங்களா நீங்க?
நம்ம என்னத்துக்கு நம்ம கேட்கணுமா இல்லையா?
ஏடா நீங்களா பொட்டை பசங்களா?
பேட்டரை விடிய எங்களை கேட்காம அவ எப்படி வயசுக்கு வந்தா?
ஓஹோ, ஏச்சி, ஒரு பெண்ணு வயதுக்கு வருவது இவ்வளவு பேர் கேட்டுட்டு வருவாளா?
கேட்கணுங்க.
ஏய், அவ இயற்கையா வந்துருவாடா.
அப்படியா?
ஆமாண்டா.
சரி.
டேய், நல்ல செய்தி சொல்லியிருக்க அந்த பெண்மணி, அவளுக்கு தக்க சன்மானம் கொடுத்து அனுப்புறான்.
குழந்தை நீ வயசுக்கு வந்துட்ட, உன் வரலையா?
சொல்லுடா. இல்லடா.
அதான் சமானமா இருக்குது. குழந்தை ஐயா உனக்கு பொன் பொருள் வாங்கி கொடுக்க சொன்னாரு, நீ உள்ள போன அவுத்து வைக்கிற பணம் மூடி மேல இருக்குது, நீ அவுத்து வைக்கிற எனக்கு எட்டாது, எங்க அண்ணங்காரர் விற்பாரு.
அப்படியா? என்னத்தடா அப்படி விளக்கமா சொல்லுடா. வரியா வரியாடா? போட்டா.
பாய் பாய்.
ஏய், நான் அடுத்ததாக தளபதி அவர் அழைத்து விட.
என்னங்க கிளம்பி வரோம்.
தளபதி நான் முதல் முதல் ஆட்சிக்கு வந்த போது என் வீட்டிலே மங்களகரமான நிகழ்ச்சி ஒன்று நடந்திருக்கிறது.
சொல்லுங்க. அந்த போல அப்படிப்பட்ட மங்களமான நிகழ்ச்சி என்ன?
என்ன தெரியுமா? என்னுடைய தங்கை புஷ்பவதி ஆகிவிட்டார்.
இது சந்தோஷமான நிகழ்ச்சி தானே?
அதனாலே என் தங்கைக்கு மஞ்சள் நீராட்டு விழா நடத்த வேண்டும்.
எப்படி
எப்படி தெரியுமா? இதற்காக பாமர மக்கள் இவர்கள் வீட்டிலே மஞ்சள் நீராட்டு விழா நடக்குது அல்லவா?
ஆமாங்க ஆமாங்க, நடக்குது.
அப்படி இருக்கக்கூடாது.
எப்படி எப்படி?
நான் யார்? என் நாட்டு பேரரசன்.
ஆமாங்க ஆமாங்க,
அதனால் மஞ்சள் நீராட்டு விழாவோடு சேர்ந்து ஆடல் பாடல் அபிநயத்தோடு நடக்க வேண்டும்.
சேர்ந்து அப்படியே ஆடுங்க.
எனக்கு உறுதுணையாக இருந்து ரெண்டு பேரும் கொண்டு
சரி வாருங்க. ஏய், அங்கு என்னை பார்த்து என்ன கேள்வி கேட்டால் வீட்டு வேலைக்காரன் நாய் என் கால் இடுப்புக்கு சமம் என்று.
ஆ நான் வீட்டு வா. ஆ ஆமா,
ஏய், என்பது என்னை அழைத்து அவன் தங்கச்சிக்கு மஞ்சள் விளையாட்டு விழாவா? மஞ்சள் விளையாட்டு.
அதானே.
ஏய், பாதத்துல சனியை திறந்து விட்டார் அவனுக்கு.
யார் உங்களுக்கா?
எனக்கு யாருக்கு
யாரு சொல்லு?
ஏய், இந்நாட்டில் சனிக்கு பாதம் சனி திறந்துட்டா எனக்கு நல்ல நேரம் வந்திருக்கிறது.
ஆமாங்க ஆமாங்க,
இதை வச்சுதான் இந்த நாட்டை கைப்பற்ற முடியும்.
ஆ அதானே.
ஏய், இந்த ரகசியத்தை என் மனைவி கட்சியில சொல்ல வேண்டும். ஓடி வாங்க.
வணக்கம் வணக்கம். இதே நாட்டு தளபதியாருக்கு மனைவியாக கற்சிலை என்று பெயர் பற்றி எவ்வித குறையில்லாமல் சிறப்போடு வாழ்ந்திருக்கிறேன். இருந்தாலும் என்னுடைய கணவரை பார்க்க வேண்டும் அல்லவா? அத்தா மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மனப்பதற்கே.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மனப்பதற்கே.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே.
மத்தளமே சொல்லிட்டேன் பரிசங்கம் இன்றாகி இசை ஒழித்தேன்.
மத்தள மேளம் முரசொலிக்க பரிசங்கள் நின்றாங்கே எதிரொலிக்க.
மத்தளமே முறை சொல்லிட்டேன் பரிசங்கம் இன்றாகி இசை ஒழித்தேன். கைத்தலம் நான் பட்ட கனவு கண்டேன்.
கைத்தலம் நான் பட்ட கனவு கண்டேன்.
கைத்தலம் நான் பட்ட கனவு கண்டேன். கனவுகள் நினைவாக உறுதி கொண்டார்.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே. மனம் படைத்தேன்.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் வந்து நீ கண்ணாரைத்தான்.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண் மறைத்தாய்.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் வந்து நீ கண்ணாரைத்தான். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன். தோழி தூக்கத்தின் கனவென்று தான் உரைத்தான்.
மனப்படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே.
எல்லாமே தந்த அன்பு மயம்.
எல்லையில்லாத இன்பமயம் எல்லாமே நீ தந்த அன்பு மயம்.
எல்லையில்லாதோ இன்பமயம் எல்லாமே தந்த அன்பு மயம்.
கைத்தலம் நான் பட்ட கனவு கண்டேன்,
கைத்தலம் நான் பட்ட கனவு கண்டேன்.
கைத்தலம் நான் பட்ட கனவு கண்டேன், கனவுகள் நினைவாக உருவி கொண்டார்.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் கவிதை உன்னை மனம் படைத்தேன், மனம் படைத்தேன்.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய்.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய்.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய். துள்ளி எழுந்து நான் தேடினேன்,
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
துள்ளி எழுந்து நான் தேடினேன்.
தோழி தூக்கத்தின்றி கனவென்று தான் உரைத்தான்.
ஐயோ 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 எதுமா உனக்கு எப்படிடா ஏமா வந்தா புரியலா?
சொல்லுமா.
நம்ம பாண்டிச்சேரி யாருக்கு போனா போருமே.
பாண்டி பக்கம் ஆடத்துக்கு போனா போறோம்.
ஆமா ஆமா, அவன் பையனை துணிலாம் என் பையனை வச்சிருவான்.
அவர் பையில இருக்கிற துணி எடுத்து உன் பையில வச்சுட்டு
கண்ணாடி பாட்டில் வாங்கினா சவுண்ட் வருமா?
கல்லாடி பாட்டுல அடக்கணுமா கல கல கலன்னு சவுண்டு வரும்.
வெறும் பிளாஸ்டிக் பாட்டிலே வாங்கி கொடுப்பாரு. எப்படி எப்படி?